புவி வாழ்க வாழ்க. Aahthmeshwaran Aathisittan குழுவின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம்.
புவி வாழ்த்த வாழ்க. முத்தப்பரின் ஆசையுடனும் எங்கள் குருவின் வழிகாட்டுதலின்படியும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கலியுகத்தில் நடக்கிற ஆன்மீக அதிசயங்களை பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த வாரம் கிருஷ்ணரோட லீலைகளை தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
புவி வாழ்த்த வாழ்கம்மா.
புவி வாழ்த்த வாழ்க ஸ்ரீஹரி.
அம்மா, கிருஷ்ணரோட லீலைகளை சொல்லுங்கம்மா.
கண்டிப்பா சொல்றேன்டா கண்ணா. ஒரு கிருஷ்ணரோட பக்தை மகாபாரதம் கீதோபதேசம் வகுப்பு எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க ஒரு நாள் கிருஷ்ணரோட கோவிலுக்கு போய் அங்க நடந்துட்டு இருக்க ஒரு பஜனையில மூழ்கிட்டாங்க. அவங்களுக்கு தெரியல அவங்க எடுக்க வேண்டிய வகுப்புக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு. ஏன்னா அவங்க பக்தியில அவ்வளோ மூழ்கி போய் அந்த பஜனையிலேயே இருக்காங்க. இங்க இந்த கீத உபதேச வகுப்புக்காக கிட்டத்தட்ட 25 மாணவர்கள் காத்துட்டு இருக்காங்க. இரவு 9 மணிக்கு மகாபாரத வகுப்பு ஆரம்பமாகும். ஆனா அங்க ஏற்கனவே மணி 8:30 ஆயிடுச்சு. அந்த ஆசிரியை கோவில்ல இருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரமாச்சும் ஆகும். இந்த ஆசிரியை வரலனா அன்னைக்கு அவங்க எல்லாருமே காத்து கிடக்கணும். அன்னைக்கு யாருக்குமே கிருஷ்ணரோட கீதோபதேசம் கிடைக்காது. ஆனா ஆசிரியையோ பக்தியில மூழ்கி போயிட்டாங்க. இதை அறிந்த கிருஷ்ணர் ஆசிரியையாக வகுப்புக்கு நேரம் ஆயிடுச்சு, நீ இங்கிருந்து கிளம்புன்னு சொல்றாரு. இத கேட்ட அந்த ஆசிரியர் கண் விழிச்சிட்டாங்க. கடிகாரத்தை பாக்குறாங்க, மணி 8:30 ஆயிடுச்சு. அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு கேட்ட ஆசிரியர் கிருஷ்ணர் தான் என்று. உடனே கிருஷ்ணருக்கு நன்றி சொல்லிட்டு தான் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. வகுப்புக்கும் நேரத்துக்கு போயிட்டாங்க. அந்த 25 மாணவர்களுக்கும் அன்னைக்கு கிருஷ்ணரோட கீத உபதேசம் வந்து கிடைச்சது. தெரியுறதா? கிருஷ்ணர் தன் பக்தர்களை என்னைக்குமே கைவிட்டதும் இல்ல, காக்க வைத்ததும் இல்ல.
கிருஷ்ணரோட லீலைகள் இன்னும் வேற ஏதாச்சும் இருக்காமா?
ஆமாடா கண்ணா, கிருஷ்ணரோட லீலைகள் இன்னும் இருக்கு. தன் பக்தரோட மனைவி ரொம்ப உடம்பு முடியாம மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல இருந்தாங்க. ICU வார்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல இருந்தாங்க. பக்தர் கிருஷ்ணர் கிட்ட தன் மனைவியை காப்பாத்த கண்ணீர் விட்டு மன்றாடிக்கிட்டு இருந்தார். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கிருஷ்ணர் தன் பக்தனோட மனைவியை காப்பாத்த தன் லீலைகளை ஆரம்பிச்சாரு. அந்த பக்தனோட பேரு மாதவன். மாதவன் கிருஷ்ணரோட கோவிலுக்கு போறார் இல்லையா, கிருஷ்ணரோட பக்தர் குழு இருந்தது. மாதவனோட நண்பர் ஒருத்தருக்கு
அந்த நண்பரோட பேர் என்னம்மா?
அந்த நண்பனின் பேரு முகுந்தன். அந்த மாதவனோட நண்பனுக்கு கிருஷ்ணர் அதிகாலை 5 மணிக்கு காட்சி கொடுக்கிறார். கனவுல என்ன ஆச்சுன்னா, முகுந்தனோ மாதவனோ ஒரு வீட்டுல இருக்காங்க. அந்த வீட்டுல எல்லாமே பெண் பிள்ளைகளா இருக்காங்க. தவழ்ற வயசுல 2 ஆண் பிள்ளைகள் இருக்கு. அந்த 2 ஆண் குழந்தைங்கள ஒரு குழந்தை மனித குழந்தையாகவும் இன்னொரு குழந்தை தெய்வ கடாட்சியமிக்க குழந்தையாகவும் முகுந்தனோட கண்ணுக்கு தெரியறது. இந்த 2 குழந்தையும் அந்த பெண் பிள்ளைகளோட விளையாடிட்டு இருக்கு. அந்த தெய்வ கடாட்சியமிக்க குழந்தை தவழ்ந்துக்கிட்டு தனியாகவே ஒரு இடத்துக்கு போகுது. இதை கவனிச்ச முகுந்தன் மாதவனை அழைச்சிக்கிட்டு அந்த குழந்தை பின்னாடியே போறாரு. ஒரு இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த குழந்தை திடீர்னு ராஜ அலங்காரத்துல குழந்தை கிருஷ்ணரா காட்சி கொடுக்கிறார். இதை கவனிச்ச முகுந்தனோ மாதவனோ கிருஷ்ணான்னு அவரை கையெடுத்து வணங்குறாங்க. வணங்கிட்டு அங்க இருந்து வந்துடுறாங்க. ஆனா முகுந்தனுக்கு இன்னும் சந்தேகம் இருக்கு. அவர் மாதவன் கிட்ட சொல்றாரு, இது கிருஷ்ணர் தானா? நாம ஏன் இன்னொரு வாட்டி போய் அவர்கிட்ட இதை பரிசோதிக்க கூடாது? மாதவன் அதுக்கு மறுக்கிறார். ஆனா இதை கண்டு கொள்ளாத முகுந்தன் வாங்கன்னு சொல்லி திரும்பவும் மாதவனை அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போறாரு. அப்போ அந்த குழந்தை வெள்ளை நிற துண்டோட ஜன்னல் சிட்டுல அந்த குழந்தை தத்தி தத்தி நடந்துட்டு இருக்கு. இத பார்த்த முகுந்தன், யார் நீ? நீ உண்மையாகவே கிருஷ்ணர் தானா? நான் உன்னை எப்படி நம்புறது? கிருஷ்ணர் தான் என்றால் நீ எனக்கு மறுபடியும் காட்சி கொடுன்னு என்று சொல்றார். இதை கேட்ட அந்த குழந்தை அழகான ஒரு சிரிப்பு சிரிச்சுது. சிரிச்சிட்டு தன் கையை உயர்த்தி ஆள்காட்டி விரல்ல கிருஷ்ணர் சக்கரத்தை வச்சுக்கிட்டு எப்படி நிப்பாரோ அந்த மாதிரி நிக்கிறாங்க. இதை ஆச்சரியத்தோட கவனிச்சிட்டு இருந்த முகுந்தன் என்ன நடக்க போதோன்னு ஆர்வமா பார்த்துட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல அந்த விரல்ல இருந்து ஒரு ஒளி வருது. சின்னதா வந்த அந்த ஒளி வந்துட்டு மறையுது. உடனே முகுந்தன் என்ன ஒளி வரவே மாட்டேங்குதுன்னு ஏளனமா பேசிட்டாங்க. அடுத்த நொடியே அந்த ஒளி மிகவும் பிரகாசமா கிருஷ்ணரோட விரல்ல ஆரம்பிச்ச அந்த ஒளி அவரோட மொத்த உடல்ல இருந்தும் வர ஆரம்பிச்சது. அந்த ஒளி வெள்ளி நிறத்துல மிகவும் பிரகாசமா இருந்தது. அந்த இடம் முழுவதுமே அந்த ஒளி பரவிடுச்சு. அந்த ஒளியோட பிரகாசத்துல கொஞ்ச நேரம் முகுந்தனுக்கு கண்ணே தெரியாம போயிடுச்சு. தன் தவறை உணர்ந்த முகுந்தன் அடுத்த நொடி கிருஷ்ணான்னு அவர் காலில் போய் விழுறாரு. அப்புறம் அடுத்த காட்சியில பார்த்தா முகுந்தன் தன் பைய எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அப்பதான் முகுந்தனுக்கு தான் இருக்கிறது அது தன்னோட வீடு இல்லை, அது வேற ஒருத்தரோட வீடுன்னு தெரியுது. அது தன் நண்பன் மாதவனோட வீடு. பை எடுத்துக்கிட்டு வராரு. அந்த குட்டி கிருஷ்ணர் பெண் பிள்ளைகளோட விளையாடிட்டு இருக்காங்க.
நேரா அவர்கிட்ட போய் அவர் காலில் விழுந்து, கிருஷ்ணா நான் ஊருக்கு போறேன் அப்படின்னு சொல்லி அவர் பாதத்தை தொட்டு வணங்கிட்டு அங்கிருந்து கிளம்புறார். இதை பார்த்த பெண் பிள்ளைகள், என்ன குழந்தை காலில் தொட்டு கும்பிடுறீங்க அப்படின்னு ஏளனமா சிரிச்சாங்க. இது சாதாரண குழந்தை இல்ல, இது தெய்வீக குழந்தை, பத்திரமா பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு முகுந்தன் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. கண் விழிச்சு பாக்குறாரு, பார்த்தா எல்லாமே கனவு. அப்போ நேரம் காலை 5 மணி இருக்கும். காலை 10 மணி அளவுல தன் நண்பன் மாதவன் கிட்ட போய் அவர் நடந்த சம்பவத்தை சொல்றாரு. இதை கேட்ட மாதவன் தன் தங்கை காலை 5 மணி அளவுல மருத்துவமனையில தியானத்துல இருந்ததாகவும், தீவிர சிகிச்சை பிரிவுல தன் மனைவி கூட தன் தங்கை தான் இருந்ததாகவும், காலை 5 மணி அளவுல அவங்க தியானத்துல இருந்தாங்க. அப்போ ஒரு பிரகாசமான ஒளியை தான் பார்த்ததாகவும், அந்த ஒளியை பார்த்தது இதுக்கப்புறம் பொழுது விடிஞ்சிச்சுன்னு நினைச்சு கண் விழிச்சிட்டு இருக்காங்க. ஆனா கண்ணை திறந்தா இருட்டா இருந்திருக்கு. இது என்னடா இது, பொழுது விடிஞ்சிச்சுன்னு பார்த்தா இவ்வளோ இருட்டா இருக்கு, அப்ப அது என்ன வெளிச்சம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இது தன் அண்ணன்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. அப்பதான் மாதவனுக்கு புரிஞ்சது அந்த பிரகாசமான ஒளி கிருஷ்ணருடையதென்று. முகுந்தன் கிட்ட காட்சி கொடுத்த கிருஷ்ணர் முகுந்தன் பார்த்த அதே பிரகாசமான ஒளியதான் அதே சமயத்துல மாதவனோட தங்கையும் தியானத்துல பார்த்திருக்காங்க. ஆனா அந்த ஒளி கிருஷ்ணர்துன்னு அவங்களுக்கு தெரியல. முகுந்தன் சொன்னதுக்கு அப்புறம் தான் மாதவனுக்கு தெரியுது இது எல்லாமே கிருஷ்ணரோட லீலைன்னு. முகுந்தன் மாதவன் கிட்ட சொல்றாரு, இனி நீ பயப்பட வேண்டாம் மாதவா, கிருஷ்ணர் உன்னோட தான் இருக்கிறாரு, உன் வீட்டுல தான் இருக்கிறாரு, அவர் வந்துட்டாரு. இனி உன் மனைவி வெகு விரைவில் பூரணமா நலமாகி வீடு திரும்புவாங்க அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி இரண்டாவது நாளே மாதவனின் மனைவி உடல்நிலை சரியாகி வீடு திரும்புறாங்க. இப்படிதான் கிருஷ்ணர் தன் பக்தனின் மனைவிய நேரா அவர் வீட்டுக்கே போய் காப்பாத்தினார். கிருஷ்ணரை நம்பினோர் கைவிடப்படார். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் கிருஷ்ணர் மேல வச்ச நம்பிக்கை ஒரு துளியும் குறையக்கூடாது. தன் பக்தர்களை அவர் என்னைக்குமே கைவிட்டது கிடையாது.
ஆமாம்மா, வேற ஏதாச்சும் கிருஷ்ணரோட லீலைகள் இருக்காமா?
உங்க அத்தையோட வாழ்க்கையில கிருஷ்ணரோட லீலை இருக்கு, அதை உங்க அத்தை கிட்ட கேட்கலாமா?
சரிங்கம்மா.
ஆமா ஸ்ரீஹரி, அத்தைக்கும் கிருஷ்ணரோட லீலை ஒண்ணு நடந்துச்சு தெரியுமா? எங்க ஊரு பத்ரகாளி அம்மன் கோயில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அப்போ கோயில் நிர்வாகத்தினர் எல்லாரும் எல்லா கோயில்களில் உள்ள தெய்வங்களுக்கும் பத்திரிகையை அழைக்கிறது நடக்குது. எங்க ஊர் முழுவதும் அலங்காரமா காட்சியளிக்கு. கோயில் லைட் வெளிச்சத்திலும் பல வண்ணமான பூக்கள் அலங்காரத்திலும் ஜொலித்து கொண்டு இருந்தது. தெரு முழுவதும் லைட் அலங்காரமும் பூக்கள் அலங்காரமும் மாக இருந்தது. ஒவ்வொரு வீடுகள் தோறும் வாழைக்குலை ரெண்டு பக்கமும் கட்டியிருந்தாங்க. தெருவே ஜெகஜோதியா காட்சி அளித்தது.
இங்கு எல்லா இடத்துல இருந்தும் நண்பர்கள், உறவினர்கள் இப்படி எல்லாரும் வந்திருக்காங்க. அந்த நொடிதான் என்ன நினைக்க வச்சது என்னன்னா, இது நம்ம ஊரா அல்லது சொர்க்கலோகமா அப்படின்னு. அவ்வளவு அலங்காரம். அந்த சமயத்தில் இன்னும் ஒன்றும் நினைத்தேன். ஏன்னா நமக்கு யாராவது நெருக்கமானவங்க திருவிழால வரலைன்னா நம்ம கஷ்டமா இருக்கும் இல்லையா? அது மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஏன்னா கிருஷ்ணர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் என்ன பண்ணேன்னா, எங்க குடும்பத்தோடி கிருஷ்ணன் கோயிலுக்கு நாங்க போயிருந்தோம். அப்போது நான் நினைச்சேன், அவர் கண்டிப்பா இங்க கூட்டு வரணும் அப்படின்னு நினைச்சேன். அப்போ கொஞ்ச தூரத்துலதான் அந்த கிருஷ்ணன் கோயில் இருக்கு, வேணுகோபால கிருஷ்ணன் கோயில். அங்கு கிருஷ்ணர் புல்லாங்குழல் வைத்து பாலகிருஷ்ணரா தான் காட்சி அளிப்பாரு. சிறிய குழந்தைகளை பார்த்தால் நாம் என்ன செய்வோம், நீ எங்கூட வரியா கண்ணா அப்படின்னு கேட்போம் இல்லையா? அது மாதிரி தான் பாலகிருஷ்ணரை பார்த்ததும் கிருஷ்ணா நீ எங்கூட வரியா கிருஷ்ணா அப்படின்னு கேட்க தோணும். ஏன்னா அவ்வளோ அழகு அவரு. அப்பொழுது நான், கிருஷ்ணா பத்ரகாளி அம்மன் கோயில் கும்பாபிஷேக விழா நடக்குது, எல்லா உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க கிருஷ்ணா, நீ மட்டும்தான் கிருஷ்ணா வரல. கிருஷ்ணா நீ இப்பவே என் கூட வரணும் கிருஷ்ணா, நீ வருவது எனக்கு அடையாளம் காமிச்சு கூட தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமா வேண்டிட்டு கோயில் பிரகாரம் சுற்றிட்டு கிருஷ்ணா வா கிருஷ்ணா நம்ம போலாம் அப்படின்னு சொல்லும் போது, எல்லாரும் ஊர்ல வந்திருக்காங்க கிருஷ்ணா, எனக்கு உறவு நண்பன் என்று சொல்லக்கூடியவன் நீதானே கிருஷ்ணா, நீ வரலேனா நான் வருத்தப்பட மாட்டேனா, வா என்னோடு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் ததும்ப நான் கூப்பிட்டேன். அப்போ சிறிது நேரத்துல நாங்க வெளியில வந்துட்டோமா. அப்ப நான் வரும்போது மேக கூட்டங்கள் எல்லாம் கருமையான மேகங்கள் எல்லாம் புடைசூழ வரோம். அப்ப திடீர்னு பார்த்தா கருமையான மேகங்கள் மட்டும் இல்லாம இடி மின்னல் அப்படின்லாம் வருது, கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கு. என்னடா இது ரொம்ப வித்தியாசமா இருக்கே அப்படின்னு நான் பார்த்துட்டே வரேன். அப்பதான் என்னாச்சுன்னா, நம்ம கூட ஒரு அதிசக்தி வாய்ந்தவர் கூட வந்தா எப்படி இருக்கும் அப்படி இருந்தது. இந்த மாதிரி நடக்கும்போது தெருவில் கால் வச்சதும் பயங்கரமான காற்று, இடி மின்னல், பயங்கரமான மழை. அப்போதான் எனக்கு புரிஞ்சது கிருஷ்ணர் வந்து விட்டார் என்று. கிருஷ்ணா நீ வந்துட்டியா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு நேரா எங்க அம்மா கிட்ட ஓடி போய் அம்மா கைப்பிடிச்சு கறக்கி, அம்மா கிருஷ்ணர் வந்து விட்டார்மா, நான் கூப்பிட்டதும் கிருஷ்ணர் வந்துட்டார்மா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். கிருஷ்ணரை கூப்பிட்ட உடனே அவர் வந்ததும் அந்த சூழலை நினைச்சு பாக்குறேன். ஏன்னா அவ்வளோ ஆனந்தம். அந்த ஆனந்தத்தை கண்ணீர் ததும்ப ஆனந்தத்தோடி தான் இருந்தேன் அந்த தருணத்துல. அது இப்பவுமே எனக்கு அப்படிதான் இருக்கு. அதனால நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அவர் கூப்பிட்டா வருவாரா இல்லையா இப்படிங்கிற சந்தேகப்படுறோம். இந்த சந்தேகத்துக்கெல்லாம் இடமே கிடையாது. ஏன்னா கூப்பிட்டா அடுத்த நொடி, ஆத்மார்த்தமா கூப்பிட்டா அடுத்த நொடி அவர் நம்ம பக்கத்துல இருக்காருங்கிறதான் உண்மை. அந்த இது உணர்ச்சி பூர்வமா நமக்கு உணர முடியும். அதுதான் நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும் அத. சரியா ஸ்ரீஹரி?
சரிங்க அத்தை.
இப்ப தெரியுதா கலியுகத்துல கிருஷ்ணர் செஞ்ச லீலைகள் எல்லாம் என்னன்னு?
ஆமாம்மா.
நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.